நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் அங்கே தெரிகிற குருசடை தீவுக்கு போகணும் அப்படின்னா அங்கே இங்கே நீங்கள் இங்கே டிக்கெட் எடுக்கணும். முந்நூறுரூவா டிக்கெட் ஒரு ஆளுக்கு. நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு, அதில் போயிட்டு வந்தாச்சு. நம்ம அவசர அவசரமாக வந்ததுனால நம்ம வந்து இன்ட்ரோ கொடுக்க கொடுக்கறதுக்கு எடுக்க முடியல. அதனால் இப்போ நின்று எடுத்துகிட்ருக்கேன். உள்ளே போயிட்டு வந்த வீடியோவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருந்தது. நண்பர்கள் யாராவது போகணும் அப்படின்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் தான், ஒரு மணி நேரம் தான் அலௌடு. அவர்களுக்கு வணக்கம். ஒரே ஆள் தான்.
ஆ போவோம் போவோம். சரி சரி, ஓகே ஓகே.
நன்றி ஐயா. சடனாக வந்தோம், உங்கள் போட் ரெடியாக இருக்குது. ஐயா இது எங்கே போகிறது? அது பேர் குருசடையா? அது கூட தெரியாமல் போகிறேன் பாருங்க. ஒரு பேர் கூட தெரியாமல் போய்கிட்டு இருக்கேன். அன்பிளான்டாக வந்தோம், இங்கே வேக்கண்ட் இருக்குன்னாங்க.
டிக்கெட் வந்துடாப்லையா?
இந்தாங்க ப்ரோ, கிழிச்சிருக்கா? ஒரு நிமிஷம் ப்ரோ.
உள்ள எதுவும் ட்ரோன் எதுவும் தெரியுங்களா?
இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, கேமரா மட்டும் கேமரா மட்டும் தான் ப்ரோ.
பேக் ஃபஸ்ட்டு போகலாம் இல்லை?
ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுதான் போகிற வழி. எப்படி இருக்கு பாருங்க. இது ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது கடல். வந்து
பாருங்க பாருங்க பாருங்க, நம்ம இருக்கிற வந்து ஹல்பாக் மன்னார், அதாவது மன்னார் வளைகுடான்னு சொல்லுவோம்ல. இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நேஷனல் பார்க்கா வச்சிருக்காங்க. டோட்டலா இங்க டுவெண்ட்டி ஒன் ஐலாண்ட் இருக்கு. இருபத்தி ஏழுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இதான் ஃபர்ஸ்ட், புரியுதா? இது பேர் வந்து சிங்கிள்னு சொல்லுவாங்க. தமிழ்ல சிங்கிள் சொல்லுவாங்க, தமிழ் இங்கிலீஷ்ல சிங்கிள். நான் போற செகண்ட் குருசடை, புரியுதா? டுவெண்ட்டி ஒன்ல எல்லாமே ரிசர்வ் ஃபாரஸ்டா இருக்கு. இது மட்டும் தான் வந்து டூரிஸ்ட் போறதுக்கு அப்ரூவ் பண்றாங்க, புரியுதா? பெர்மிஷன் இது மட்டும் தான். ஆ போங்க, ஹல்பாக் மன்னார் வேற
உள்ளே ஏறினவுடனே கொஞ்சம் தூரம் வந்ததும் இவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு எல்லாத்தையும். உங்கள் வந்து எத்தனை தீவு இருக்குது, எந்த தீவுக்கு அலவுடு அப்படின்றத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு.
கல்ச்சர் கல்ச்சர் மீன் வளர்க்குறது.
ஓ, அதுலயா?
இது எவ்வளோ நேரம் உள்ள ட்ரெக்கிங்கு?
உள்ள மொத்தம் ஒன் ஹவர். இங்கிருந்து கிளம்பினது நம்ம திருப்பி வரைக்கும் ஒன் ஹவர் வரும். ஒன் ஹவர் ஒன்னே கால் மணி நேரம் வரும்.
ஆ,
ஒன் ஹவர் வரும்.
உள்ள அந்த மியூசியம் போகிறது தானே,
நம்ம ஐலாண்டு கிராஸ் பண்ணி போறோம். ஐலாண்டுக்குள்ள போய் கிராஸ் பண்ணி ஆப்போசிட் இந்த பக்கம் இருக்கிற கடற்கரை, ஆப்போசிட் கடற்கரை வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வரும்.
கிராஸ் பண்ணி போகிறது, போயிட்டு ரிட்டர்ன் வரோம், அவ்வளோதான்.
போயிட்டு ரிட்டர்ன் வரும்.
ஒரு மியூசியம் இருக்காங்களே, அது அங்கேயா?
அவன் உள்ள இருக்கு போயிட்டு அது ஒர்க்கிங்ல இல்லை, ரன்னிங்ல இல்லை, ரன்னிங்ல இல்லை, ரெனோவேட் பண்ணிக்கிறாங்க.
ஆ, ரன்னிங்ல இல்லை. நம்ம உள்ள வாக் பண்ண முடியுமா? இல்லை, கிடையாது. போயிட்டு திரும்பி வர்றதா?
போட்டு போட்டு திருப்பி வரலாம். பீச்ல இருந்து வாக் பண்ண முடியாது.
திரும்பி வர்றது. ஆ,
கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ண பத்து நிமிஷம் இடத்துல போட்டோ எடுத்துட்டு செல்ஃபி எடுத்துட்டு வர வேண்டியது.
அதாவது அங்கே இறங்கி எடுத்துட்டு. Thanks. அன்பிளான்டாக வந்தது. ஆக்சுவலாக அங்கே போட்டிங் இல்லைன்னாங்க. சடனாக உள்ளே வந்தால் போட்டிங் இருக்குது போங்கன்னாங்க.
Area
அப்பா திரும்ப போது பயங்கரமாக இருக்குங்க.
Rameswaram area area Chennai beautiful Chennai God of two hundred feet area.
இந்த area twenty feet area, இந்த area seventy feet area. Navigation இந்த area four feet வரைக்கும், four feet five feet not allowed. Navigation.
உள்ளே வந்தோடனே மழை வருது. மழை வருதா இந்த தண்ணியில் அடிக்குதா என்னன்னு தெரியல. மழை வருது. நம்ம முன்னாடி உட்காந்து நல்லா இருந்திருக்கும், வேற தெரியல.
பாருங்க, இந்த ஏரியா பார்த்தோம்னா அது கப்பல் போற சேனல். தூத்துக்குடி சென்னைக்கு பழனிக்கு கப்பல் போற சேனல். இது ஆழம் பார்த்தீங்கன்னா இரநூறு ஆழம், அதாவது அறுபது மீட்டர் கணக்கு, அறுபது மீட்டர் கணக்கு முடியாது. அது இல்லாம வாட்டர் எனி டைம் ஸ்லோ இருக்கும். கிழக்கு இருந்து மேற்கையும் மேற்கே இருந்து கிழக்கையும் மாத்தி மாத்தி நீர் ஓடிட்டு இதனால என்ன ஆகுதுன்னா இந்த ஆழத்தை மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால வந்து அந்த ஏரியால ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி தான் ஆழம் இருக்கும். இந்த ஏரியா வந்து இரநூறு ஆழம். இந்த ஏரியா சேனல் எப்படி எங்க போய் முடியுதுன்னா பாம்பன் பீச்சில் கனெக்ட் ஆகுது. குறிப்பா இந்த ஏரியால மட்டும் ஆழம் அதிகம். கப்பல் போறதுக்கு ஒரு அறுபது எழுபது மீட்டர், அறுபது எழுபது அடி இருந்தா போதும். ஆனா இது இரநூறு வரைக்கும் ஆழம். புரியுதா? நான் பாக்குறேன் ஒரு பிரமிட் மாதிரி இருக்கும்ல, அது பார்த்தோம்னா நேவி நேவிகேஷனா இருக்கும். அதாவது ஐடென்டிஃபிகேஷன் ஆகும். ஏரியானா அந்த ஏரியால ஆழம் இருக்கும். அந்த ஏரியா போயிட்டா ஆழம் குறைஞ்சிரும். ஏன்னா ஐலாண்ட் ஆழம் சொல்றது புரியுதா? கப்பல் பெரிய கப்பல் போக முடியாது, தடை இருக்கு. இதை அவங்க எப்படின்னா இரநூறு வருஷத்துக்கு மேல இதை அவங்க அதை பார்த்து அவங்க கண்டறிஞ்சாங்க. ஏன்னா இப்போ சிபிஎஸ்சி எப்போ சிஸ்டம் இது இல்லாத காலங்கள் அதை பார்த்து அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. ஆங்கிலேயர்கள் பதினெட்டாம் நூற்றாண்டுல கோரல் ரீஃப் இருக்குல்ல, பவளப்பாறை, பவளப்பாறையாலே கட்டினது. ஃபுல்லா அந்த லைவ் வந்து எப்படின்னா டெத்து பேஸ்மெண்ட் ஃபுல்லா லைவ், மேல இருக்கிறதுலாம் டெத்து கோரல். அதனாலதான் அது லைஃப் டைம் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கு. புரியுதா? ஒவ்வொரு தீவுலையும் இருக்கும். இருந்தாலும் இது வந்து இது மெயினா இருக்கிறது காரணம் வந்து சேனல் ரூட்டை வந்து மார்க் பண்றது.
அதுதானே இந்த ஐலாண்டு தான். அவ்வளோதாங்க. ஒரு ஒரு பத்து நிமிஷம் போட்டு ஓடுது, அதுக்குள்ளே வந்துடலாம்.
டுவெண்ட்டி ஒன் ஐலாண்ட் அது ஃபோர் அந்த அது பேர் வந்து புள்ளித்தீவுன்னு சொல்லுவாங்க. பூமரிசான் புள்ளித்தீவுன்னு சொல்லுவாங்க. அந்த தீவு அது பேக் சைடில் இருபத்தி ஏழு ஒன் பை ஒன்னா கண்டினியூவா போயிட்டே இருக்கும். நூத்தி வரைக்கும் இருக்கு ஐலாண்ட்.
இருபத்தி ஒரு தீவு இருக்குதாங்க. இங்கே பாருங்க, ஆல்ரெடி அங்கே ஆள் இருக்கிறாங்க.
இடையில வந்து கப்பல் போக முடியாது. ஏன்னா ஐலாண்ட் கடையில பெரிய கேப் இருக்கும்.
மன்னார் வளைகுடா கடல்வாழ் உயிரின தேசிய பூங்கா.
ஆனா ஆழங்கிறது சோழா வாட்டர் எல்லாம் கையை உள்ள வச்சுக்கோங்க,
அங்கே ஆல்ரெடி ஆள் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்தவங்களா என்னன்னு தெரியல.
கையெல்லாம் உள்ள வச்சுக்கோங்க. ஏன்னா ஐலாண்ட் சுத்திலாம் சேலை வாட்டர் தான். அதனால பெரிய கப்பல் வர முடியாது. சுத்தி தான் இருபது கையெல்லாம் உள்ள வச்சுக்கோங்க. அவங்க கையை உள்ள வச்சுக்கோங்க. சீ உள்ள சோறுங்க அடிச்சு
ஸோ அங்கே வந்து பாம்பன் பாலம் தெரியுது பாருங்க. லாஸ்ட்டாக தெரியுது பாம்பன் பாலம்.
five years not allowed.
அந்த லாஸ்ட்டாக தெரியுதா ஒரு கோடு மாதிரி, அது வந்து பாம்பன் பாலம். இது அப்படியே திரும்பி உள்ளே கொண்டு போகிறாங்க பாருங்க.
April தான் ஜனவரி, பிப்ரவரி, அக்டோபர் லாஸ்ட் இயர்
அழகாக கொண்டு லேண்ட் பண்ணுறாங்க.
கையை உள்ள வச்சுக்கோங்க.
வச்சிட்டோம் வச்சிட்டோம் ப்ரோ.
சென்ட்ரல் மியூசிக்குங்க, சென்ட்ரல் மியூசிக் ஓரம் வந்து beach May beach May additional additional set.
இது எப்படி தெரியுமா, வண்டியில தூக்கி போட்டு வர மாதிரி இருக்கு. அன்பிளான்டா வந்து என்னைய. ஸோ இப்போ வந்து நம்ம வந்துட்டோம். இங்கே இருக்கிறவங்கள திரும்ப மறுபடியும் அந்த போட்டில் ஏறி கூப்பிட்டு போகிறாங்க. நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ஐலாண்டு.
வாங்க அப்படியே வாங்க.
ஸோ அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போகிறாரு. மற்ற எந்த தீவுக்கும் அலோடு கிடையாதுல்ல?
சொன்ன வரும்போது இருபத்தி ஏழு இதான் அந்த இருபத்தி ஏழு நேம போடு பார்க்கறது சேட்டலைட் மேப், புரியுதா?
ஆ ஓகே
டுவெண்ட்டி ஒன்ல ஏழு மூணு பிரிவா பிரிக்கிறாங்க. எதனால? நிர்வாக வசதிக்காக மூணு பிரிவா பிரிக்காங்க. ஃபாரஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிற ஏழு வந்து நம்ம மண்டபம் பிரான்ச், ரெண்டாவது இருக்கிறது கீழக்கரை, லாஸ்டா இருக்கு தூத்துக்குடி.
ஓகே.
புரியுதா? நம்ம இருக்கிற island second madam twenty one island name board ஏழுங்க second island, this is second island.
இதில் இந்த நல்ல தண்ணி தீவுலாம் கவர் ஆகாதா?
வர அது வந்து தூத்துக்குடி ஏ பாருங்க, இது வந்து மேங்க்ரூ இருக்குல்ல, மேங்க்ரூல ஒரு வகை.
தூத்துக்குடியில்
இதோட பேர் வந்து லோக்கல் வந்து கீரின்னு சொல்லுவாங்க. Mangrove mangrove planet, mangrove planet local name Keeri, one of the வகை. லோக்கல் நேம் வந்து கீரி. A use erosion stop, sand erosion, soil erosion stop, erosion erosion stop பண்ணுது ஐலாண்ட் யூஸ். நம்ம ஹல்பா மண்டலம் மட்டும் நூற்றி இருபது கோரல் இருக்கு, நூற்றி இருபது கோரல் இருக்கு. குறிப்பாக அந்த ஒரு ஐலாண்டில் மட்டும் இந்த எட்டு வகையான கோரல் இருக்கு. இதோட யூஸ் என்ன பார்த்தோம்னா, ஐலாண்டில் ஏற்படுறதுல மண்ணரிப்பு தடுக்குது. அதுவும் இல்லாமல் பெரிய அலைகள், பேரழிவு பேர் அலை வருதுல, அலைகள் இருந்து பாதுகாக்குது. அதுவும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணுது, பியூர் ஆக்சிஜன். அதனால மீன்களுக்கு இருப்பிடமா இருக்கு. அது முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கிறதுக்கு ஏதுவான இடமா இருக்கு. இது வருஷத்துக்கு ஒரு சென்டிமீட்டர் தான் வளரும். வளர்ந்துருச்சு. இது இறந்துருச்சுன்னா பார்க்கணும்ல, இந்த மாதிரி டெத் செல் இருக்கு கடற்கரையில் பார்க்கணும், சீசோரில் பார்க்கணும் டெத் செல். இது வந்து நம்ம இங்கிருந்து எடுத்துட்டு போக எடுத்து போனால் மூணு வருஷம் ஏழு வருஷம் ஃபைன் பண்றாங்க.
பவளப்பாறை தானே இது?
ஆ நம்ம கவலைப்பட இறந்துருச்சு மேடம்.
பவளப்பாறை தானே. ஆ.
ஹெல்ப்பாக பண்ணார் ஒன் டுவெண்ட்டி வரைக்கும்
ஸோ அடுத்தது வீடியோ வீடியோ கல்வா வீடியோ கல்வா.
பார்க்கணும்ல. இது ஃபுல்லாமே நம்ம மன்னார் வளைகுடா இருக்கு. நம்ம கடல் பண்டி இதை தவிர நம்ம எல்லாமே
அவங்க வந்துட்டு ப்ரோ, அவங்க வந்துட்டு ப்ரோ. அவங்களுக்கு நீங்கள் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். வந்துட்டோம்
பார்க்குறோம். இது ஃபுல்லாக நம்ம மன்னார் வளைகுடாவில் இருக்கு. இந்த கடல் பண்டிகை தவிர இது ஒன்று தவிர மொத்தம் நம்ம எல்லாமே நம்ம ஹல்பா மன்னார்ல இருக்கு.
தம்பி.
புரியுதா? இந்த வேல்,
தீவு
அந்த சீகோ, இது ஃபுல்லாக அப்படின்னா மேமல்ஸ் மேமல்ஸ் ஃபுல்லாக அவைலபிள் ஏரியா மேமல்ஸ். இது sea cow only feed feed sea grass veg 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 veg. ஒரு வருஷத்துக்கு ஒரு குட்டி தான் போடும்.
இரு, லைன்ல இரு.
புரியுதா? அதுவும் இல்லாம South Asia very rare, very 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 rare species.
Very rare.
Sea cow, sea cucumber இங்கே வெரி இதுவும் ரேர். இது யூஸ் பார்த்தோம்னா என்ன பார்த்தோம்னா மண் இருக்குல்ல, மெட்டி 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 ஒன்லி மெட்டி மெட்டி ஃப்ரீ Water என்னைக்கும் ஃப்ரீ யூஸ்.
Okay. Okay.
இது நான் mammals turtle five variety area Halba Mannar five varieties use. Jellyfish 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 வந்து நம்ம சீசனுக்கு அடிக்கடி வரும். More area current water more ஆயா home full eat only jellyfish use very use.
Okay.
பார்க்கணும்ல dolphin area over அதிகமாக இருக்கு இந்த ஏரியாவில். இது மணிக்கு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடும், sixty metre speed, very kilometre speed. இது வந்து நான் நம்ம பிரீத்துக்காக நம்ம பார்க்கறது எல்லாமே full lungs lungs party lungs. ஏன்னா பிரீத்துக்காக நம்ம பா- அடிக்கடி மேலே வரும். பார்க்க பிரீத் ஒன்லி பார் பார் பீ பீர் பீர் பிரீத் பிரீத்துக்காக வரும். புரியுதா? இது எல்லாமே தடை செய்யப்பட்ட பொருளா இருக்கு. நம்ம பார்க்குற இது எதுவுமே நம்ம கையில் எடுத்துக்க கூடாது.
ஓகேவா? நான் கூப்பிட்றேன்.
புரியுதா? அதனால இதுவும் தடை செய்யப்பட்ட பொருளா இருக்கு. பத்தாயிரம் வந்து ஏழுல இருந்து ஏழு சரி என்ன பார்க்கணும். புரியுதா? யாரும் எடுத்துட்டு போக மாட்டீங்க, இருந்தா சொல்றதுதான். சரி வாங்க
பா, எப்படி இருக்கு பாருங்க.
பார்க்கணும்ல. இது வேல் இருக்குல்ல, இது வேலுக்கா ribbon one side office one side ribbon.
Whale.
இது டைல் ஓகே போட்டு.
Photo निकालना.
இது வேல் டைல் டைல் பின் பின் வேல்கா பின். இது பார்க்கணும். இது இல்லாம அதோட ஸ்பைனல் கார்டு, இது வால் துடுப்பு, இது அது முதுகெலும்பு நடுஎலும்பு ஸ்பைனல் கார்டு. இந்த ஃபைவ் பீஸ் வந்து அதோட ஸ்பைனல் கார்டு. இது அதோட இது ரெண்டு பீஸும் அதோட தாடை பகுதி ஜா போன் வேல்கா ஜா போன். ஏ ஃபார்ட்டி இயர்ஸ் ஓல்டு. இது மறுநாள் ஃபார்ட்டி இயர்ஸ் ஓல்டு, நாற்பது வருஷமா இது பா- பாதுகாத்துக்கு இருக்காங்க. இது டேட்டல் சொன்னோம்னா நம்ம டேட்டில் கடல் கடலாமை டேட்டல் ஸ்கல். இது டால்பின் இருக்குல்ல, டால்பின் ஸ்கல்லு அதோட ஸ்பைனல் கார்டு. புரியுதா? இது வந்து சீகோ சொன்னோம்ல, சீகோ கடல் பசு, கடல் பசோட மண்டை ஸ்கல்.
वो वाला
ஏ ரெண்டு படா சோட்டா படா சீகல் சீகோ சீகல் சீகோ நான் சொன்ன ஒன் ஒன் டுவெண்ட்டி variety corals இருக்குல்ல.
बड़ा बड़ा सीगल का
இது கோரல் பேர் வந்து டேபிள் டைப் கோரல், மேஜை மேஜை வடிவ கோரல்னு சொல்லுவாங்க. டேபிள் டைப் கோரல். இது வந்து கப் டைப் கோரல், கப் டைப். புரியுதா? இது வந்து மே இது பிரெயின் டைப் கோரல். இது வந்து கிளை வடிவ கோரல் சொல்லுவாங்க, பிராஞ்சிங் பிராஞ்சிங் டைப் கோரல்.
இது மேசிக் மேஸ்விக் டைப், மலை வடிவ கோரல் சொல்லுவாங்க, மேஸ்விக் டைப். இந்த ஒரு one of the coral only build two hundred years old building, British Vala build coral. இது வந்து நம்ம லோக்கல் வந்து லெசர் ஸ்டார் கோரல் சொல்லுவாங்க, பங்கி சொல்லுவாங்க, லோக்கல் புளோட்டிசன் சொல்லுவாங்க, புளோட்டிசன் ராம்சேர் பத்தர்.
ஆமாம்,
ஏ ஓ குரல் ராம்சேர் பத்தர், ஏ குரல் ஓ குரல் இந்த பாணிங்க.
ओके. हाँ हाँ हाँ.
இது எப்படின்னா ஆல்ரெடி மிதக்காது, டெத் ஆயிட்டா ஒன்னா ஃபுல்லாமே ஏர் ட்ராப் ஆயிடும்.
पोरस है, पोरस.
ட்ரை ஆனவொடனே automatic air drop. Sensitive. Okay yes science May coral, स्टोरी में ராம்சே பத்தர்.
Okay, हाँ हाँ, पोरस है इसलिए. हाँ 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 हाँ.
ஓகே,
ओके ओके, हाँ.
இது வந்து சீ ஃபேன் சொல்லுவாங்க லோக்கல்ல. இது பேட்டம்ல வந்து ஒரு plant plant under water plant plant any time flow water any time flow இருக்குங்க.
Plant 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 plant.
இதோட யூஸ் பார்த்தோம்னா சீ கார்ஸ் இருக்குல்ல, கடல் கடல் குதிரை, சீ கார்ஸ், கடல் குதிரைகள் தான் தங்கியிருக்கு. ஏன்னா அவங்களால கட ரொம்ப ஸ்பீடாக வந்து ஸ்விம் பண்ண முடியாது, இவங்க இதெல்லாம் ஸ்டே பண்ணுவாங்க. புரியுதா? இதுவும் தடை செய்யப்பட்ட பொருள் ஃபேன் ஐலாண்ட்.
नाही speed मधून.
இது வந்து finger type, self finger type, இது வந்து ஃபேன் பண்ணியிருக்காங்க.
हाँ हाँ, ओके.
இது லோக்கல்ல வந்து கைவிரல் சங்கம் சொல்லுவாங்க.
फिंगर.
புரியுதா?
இது பேண்டடா? அது அது பேண்டடா?
ஆ ஆமாம், ஃபேன் ஃபேன். இது வந்து கிங்ஸ் சொல்லுவாங்க, அதாவது மாட்டுத்தலைன்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு மாட்டுத்தலை மாதிரியே இருக்கும். இதுவும் தடை செய்யப்பட்டது. நைன்டீன் எயிட்டில வந்து ரேர், வெரி ரேர். நைன்டீன் எயிட்டில வெரி ரேர். இது வந்து தடை செய்யப்பட்ட பொருளா இருக்கு. இதுவும் கிங் செல் சொல்லுவாங்க. இதே மாதிரி இன்னொன்று குயின் செல் இருக்கு. இந்த தேட்டர் இது இருக்குல்ல, தேட்டர் இருக்காது, ஃபுல்லாக பிளெயினா பிளேனா இருக்கு. புரியுதா? இது வந்து நைல் டைப், நைட் வாழைப்பூசங்கன்னு சொல்லுவாங்க, நைல் டைப், நத்தை வடிவம் இது. இதுவும் தடை செல்ஸ். இது கப் டைப், பாத்திர சங்கம் லோக்கல்ல சொல்லுவாங்க. இதுவும் தடை செய்யப்பட்ட பொருளா இருக்கு. புரியுதா? சரி வாங்க, அவ்வளோ புரியுதா?
இதுதான் அந்த ராமர் சேத்து கல்லா?
ஆமா, ராம அவங்க அவங்களோட ஸ்டோரியில சொல்றாங்க, கதைக்கு அவங்க பேரு. நம்ம ஆராய்ச்சியில வந்து இறந்துருச்சு, இறந்தா தான் மிதக்குது.
இது இப்போ இப்போ அது லைவாக இருக்கா? அது லைவாக இருக்கா?
புரியுதா? சரி வாங்க, அது பார்க்கணும்ல. இது லோக்கல் பில்வாகன்னு சொல்லுவாங்க. வாங்க, தமிழ் வாங்க, டக்குனு வாங்க வாங்க. இது வில்வாகன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் மிஸ்வாக் ட்ரீ. நம்ம மிஸ்வாக் டூ பேஸ்ட் சொல்லுவாங்க வெரைட்டியா. டூ பேஸ்டோட ஹெர்பலுக்கு வந்து மெயின் இன்கிரீடியன்ஸ், அதாவது ரா மெட்டீரியல் இதெல்லாம் யூஸ் பண்றாங்க. அதோட டூ பேஸ்ட் வந்து இந்த லீப்ல தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க. அதுவும் இல்லாம வேப்பங்குச்சி ஆலங்குச்சி பல்ல இருக்கணும், சேம் இந்த குச்சி வச்சு வளர்க்கலாம். புரியுதா? ரொம்ப மிருதுவானது. இதோட பொட்டாலிக்கு என்னன்னா சாலிடோரா பெப்சிகா. மேடம் ட்ரீ மிஸ்வாக் ட்ரீ.
हाँ हाँ
நம்ம மிஸ்வாக் டூ பேஸ்ட் வெரைட்டி டூ பேஸ்ட் ஹெர்பலுக்கு main ingredients raw material use.
हाँ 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 हाँ. Okay okay okay.
Botanical name, scientific name Salidora vepsica. ஐலாண்டில் அந்த ஐலாண்டோட டோட்டல் வேல்யூ பார்த்தோம்னா நூற்றம்பது ஏக்கர். புரியுதா? Island total value total value one fifty acre.
One fifty.
அப்படியா? லென்த் லம்பா two two five three kilometre படா ஐலாண்டு.
இதை தவிர்த்து வேற என்ன இங்கே அலௌட் இருக்கு? வேற தீவு அங்கே பாம்பன் பாலத்துக்கு அந்த சைடு ஒன்று கொண்டு கூட்டு போகிறாங்களா?
வேற தீவு அலௌடு
அது என்னது?
எதுயா
பாம்பன் பாலத்துக்கு அந்த சைடு ஒன்று இருக்குல்ல, போட்டிங் தான்.
தீவு கிடையாது, போட்டிங் தான். சும்மா டிரைவ் இது மட்டும் போயிட்டு வர மாதிரி.
ஆ ஆ ஆ. ஓ, இதுதான் குருசடை தீவு.
ஆமாம், மொத்தம் மூணு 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 ஃபேமஸாக இருக்குது.
ஆ ஆ.
ஒன்று குருசடை, இன்னொன்று கோரல் ரீப்பு, இன்னொன்று மேங்க்ரூ.
அதுக்கெலாம் அலௌட் இருக்கா? மே
அவங்கவுங்க ஏரியாவுக்கு நம்ம போகணும். எல்லாம் இந்த குருசடை வந்து நம்ம கல்பமனில் வரும். நம்ம இது இருக்குல்ல, அதுவும் கல்பாமனில் வரும்.
மேங்க்ரூவ் மேங்க்ரூவ்னா எங்கே போகணும்?
இது கோரல் ரீப்பு ஏர்வாடி, ஏர்வாடி போகணும்.
கோரல் தீவு ஏறு. ஆ, அது அங்கே இது இது தர்கா போகிற வழியில் உள்ளே போகணும்.
ஏர்வாடி போகணும். தர்காலாம் த உள்ளே போகணும். அங்கே ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ளே போகணும். அது பார்க்கணும்ல. இது வந்து லோக்கலில் வந்து தண்ணீர் விட்டாங்களான்னு சொல்லுவாங்க. Plant, medicine plant, local name தண்ணீர் விட்டான். கேரளா ஆந்திரா சைடு வந்து சதாவரி. ஏ யூஸ் ரூட் இருக்குல்ல, ரூட் ரூட் வந்து kidney stone powerful medicine. Kidney stone powerful, அதாவது நீர்ச்சத்து நிறைந்தது, வாட்டர் அதிகம் அதில். அது மூலம் ஆன்டிபயாட்டிக்ஸ் மோர். இதோட பொட்டானிக்கல் என்னன்னு பார்த்தோம்னா ஆஸ்பராகஸ், ஆஸ்பராகஸ் ரெசிமோஸ், ஆஸ்பராகஸ் ரெசிமோசஸ். இது வந்து ஐலாண்டில் ஃபேன் குறிப்பா. ஓகே,
இது பூவரச மரம் தானே?
ஆமாம், மூவர். இது கொடி, இன்னொன்று இருக்கு, அது கொடி.
கொடி. ஆ ஆ.
தெரியுதா உங்களுக்கு? தனியாக தெரியுதா? வித்தியாசம் இருக்கா?
தெரியுது தெரியுது தெரியுது.
அது கொடி. இதுதான் பூவரசு வாட்டம். நம்ம நார்மலாக பார்க்குற பூவரசு இருக்குல்ல, நாட்டு தேக்கு சொல்லி பூவரசு சொல்லுவாங்க சில பேர். பூவரசியில் கொடி. இது லோக்கலில் வந்து மார்னிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க. எதனாலனா இதுக்கு பேர் மார்னிங் ஸ்டார்னா, இந்த பூ வந்து காலையில தான் பூ பூக்கும், மாலையில வந்து இறந்துடும். ஒரு லைஃப் வந்து அது ஒரு நாள் அதிகபட்ச லைஃப். ஏ லோக்கல் நேம் மார்னிங் ஸ்டார். இதோட பேர் வந்து local morning star. Use not useless flower morning only per evening death only life. அப்படியே காலையில பூக்கள் செழிப்பா இருக்கு, அப்படியே லேட்டா லேட்டா அப்படியே
ஆ, பார்க்குற ஊமத்த மாதிரி இல்லை?
அது.
ஆ
ஆனால் வந்து லீஃபு அதோட நட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா அதே சேமாக இருக்கும், பூவரசு மாதிரி இருக்கும்.
ஆ, அது அதே தான், அதான் பார்க்குறேன். ம்.
Building world first marine research centre, world first marine research centre British Vala full coral reef eighteen twenty eight. இப்போ ரெனிவேட் பார்க்குற இது வந்து எப்படின்னா வேர்ல்டு ஃபர்ஸ்ட் கடல் ஆராய்ச்சி கூடமா இருக்கு. அதாவது இந்த இருபத்தி ஐலாண்டு அதை சுற்றி இருக்க கடலை வந்து ஆராய்ச்சி பண்றதுக்காக பிரிட்டிஷ்காரங்க கட்டின ஆராய்ச்சி கூடம். வேர்ல்டு ஃபர்ஸ்ட் மெரின் ரிசர்ச் ஃபுல்லாமே கோரல் இருந்துச்சுல, கோரல் ரீப்லேயே ரெடி பண்ணிருக்காங்க.
ம்.
இதனால என்ன coral full already calcium content over full any time cooling, summer very cooling, over calcium content, Chhota Chhota drop, air drop, full any time full cooling.
Okay, even in summer. Okay, okay.
சம்மர்ல நல்லா கூலிங்காக இருக்கு. இப்போ ரெனியூட் பண்ணுறோம். மியூசியம் அவங்க பிரிட்டிஷ் ஃபுல்லு மியூசியம் வர யூஸ் பண்ணிருக்காங்க. British full museum, research centre and museum. நம்ம இப்போ ரெனியூட் பண்ணி நம்ம இது பண்ணுறோம். ஏன்னா பெசிமின் இருக்குல்ல, specimen animal marine animal specimen வந்து இங்கே தான் வச்சிருந்தாங்க. நம்ம கடலில் உள்ள ப பத ஃபார்மாலிட்டிஸில் பதப்படுத்திப்பாங்கல்ல, அது இங்கே இருந்துச்சு. இப்போ வந்து எப்படின்னா இந்த கட்டடம் வந்து கொஞ்சம் இது இருந்ததுனால இதை ரெனியூட் பண்ணுறோம். ரெனியூட் பண்ணி ஒரு ஏப்ரல் மேல வந்து ஓப்பன் பண்ணுறோம்.
இப்போ உள்ள எதுவும் இல்லை, ஸ்பெசிமென்லாம் இல்லை.
टाकून they preserve it.
இப்போ பெசிமென் இல்லை, வந்து ஆஃபீஸில் இருக்குது, மெயின் ஆஃபீஸில் இருக்குது, பிரான்ச்சில் இருக்குது.
ஓ
அவங்க வந்து ஏப்ரல் மேலே ஓப்பன் பண்ணுறதா இருக்காங்க.
ஆ Okay okay.
March April open.
Okay.
நம்ம பிறண்ட இங்கெல்லாம் கிடக்குது.
ஆமாம், ஏப்ரல் வேற
ஓ, இங்கே ஒரு ரூமு.
இது வந்து லைப்ரரி யூஸ் பண்ணுவாங்க.
வரட்டும் வரட்டும்.
பில்டிங் மாதிரி இருக்கு அங்கே பார்க்க, என்ன சைடில் பில்டிங்காக வருது. ஓ, இதெல்லாமே ரெனோவேட் பண்ணுறாங்களா?
நம்ம இந்த கட்டடம்லாம் ஃபுல் அவங்க லைப்ரரி யூஸ் பண்ணிருக்காங்க. பிரிட்டிஷால ஓல்டு லைப்ரரி, புராணா library Full part டூட் கயா யூஸ்லெஸ்.
Okay.
பார்க்குற வந்து ஓல்டு லைப்ரரியாக இருந்திருக்காங்க. பிரிட்டிஷ்காரங்க எயிட்டீன் ஃபார்ட்டிலேருந்து லைப்ரரியா யூஸ் பண்ணியிருக்காங்க. புரியுதா?
ஐயோ.
One forty years old full Mangalapuram, Vegali Mangalapuram, Abhi Mangalore, Karnataka, Karnataka state tiles. பார்க்க அந்த ஓல்டு வந்து எப்படின்னா நூற்றி நாற்பது பழசுன்றாங்க. நம்ம கர்நாடகா இருக்குல்ல, கர்நாடகா ஸ்டேட்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. புரியுதா? ஃபுல்லாமே எப்படின்னா இன்னும் பழசாகாம புதுசாகவே இருக்கு அப்படியே.
ஆமாம்.
இது வந்து ஆஃபீஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. மெரின் ஆஃபீஸ், மெரின் ஆஃபீஸ் ரூம்பா இருந்திருக்காங்க. இதுவும் கோரல்லே, குறிப்பாக அந்த கோரல் ரீப்லேயே ஃபில் பண்ணியிருக்காங்க. புரியுதா?
இங்கே லோக்கல் ஃபிஷர்மேன் ஃபிஷிங் வராங்களா?
வரக்கூடாது உள்ள, உங்களுக்கு அளவு கிடையாது.
வரக்கூடாது.
ஆமாம், அளவு கிடையாது.
இல்லை, அது சுற்றி பிடிக்கலாம்.
ஆமாம், ஐலாண்டை சுற்றி பிடிக்கலாம், அவன் உள்ளுக்கு வரக்கூடாது, ஐலாண்டுக்குள்ளே வரக்கூடாது.
ஆ ஆ உள்ளார ஆ அலோட்.
ஐலாண்டுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் அவங்களுக்கு அளவு.
ஆ ஓகே ஓகே.
அஞ்சு கிலோமீட்டர் அளவோடு சின்ன அந்த பெடல் போட்டு மட்டும் வருவாங்க சுற்றி. அது இருந்தாலும் அவங்களுக்கும் அளவு கிடையாது.
ஆ அவ்வளோ கிடையாது.
தீவுக்கு அந்த கோரல் ரீஃப்க்கு அங்கிட்டே இருந்துக்குவாங்க அவங்க.
ம் ம் ஓ, கிணறுலாம் போட்டிருக்காங்களா?
ஆமாம், பிரிட்டிஷ்காரங்க அவங்க எப்படின்னா ஆரம்ப காலத்து குடிதண்ணி, அவங்க இரநூறு வருஷத்துக்கு மேலே குடிதண்ணியாக இருந்திருக்காங்க ஃபுல்லாமே. இப்போ வந்து சால்ட் வாட்டர் ஆயிருச்சு. எதனாலனா கிரவுண்ட் ஃப்ளோரில் லீக் ஆயிருக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்படி கீ ஊத்துன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. மரம் மரமாட்டாங்க.
ஆ ஊருக்குள்ளே ஒரு பூவரசம் பார்க்க முடியல, இங்கே இவ்வளோ நிற்கிதே.
பூ வருஷம் அதிகம், பிறந்தா அதிகம்.
பிறண்டதான் அதிகம்.
இது லேப் யூஸ் பண்ணியிருக்காங்க.
கழுகு பருந்தா அது? கழுகா?
பருது தான் பருந்து நம்ம கழு இங்கே வரைக்கும் வராது, அது எப்பயாச்சும் தான் வரும்.
பருந்து. ஆ
Building British lab lab mini lab lab micro mini lab நம்ம கழுகு.
Okay, lab.
பருந்து பருந்து, கழுகு இல்லை. கழுகு வந்து முடி இருக்காது.
இந்த இந்த பில்டிங் இருக்குல்ல, ஓ பில்டிங்
ते फोटो घे.
வரும்போது சொன்னோம்லம்மா, total Gulf of Mannar twenty one island total Gulf of Mannar. Bay of Bengal west Bay of Bengal, Bay of Bengal end इस तरफ sea Bay of Bengal, Bay of Bengal Bengal sea, इस तरफ Indian Ocean Sagar, Indian Sagar.
और यहाँ से Indian Ocean, Indian
நம்ம இந்த பக்கம் பார்த்த கடல் ஃபுல்லாமே பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா சொல்லுவோம்ல, இந்த பக்கம் பார்க்குற இந்து மகா சமுத்திரம்.
इकडे म्हणजे आयलंडचं एक साईडला हे, एक साईडला हे असं म्हणतो का? हा, म्हणजे इथे बे ऑफ बंगाल होता, आता आपण चाललोय इकडे इंडियन ओशन. हम्म हम्म. म्हणजे असं तुझं नाही ना, तिथे तिथे नाही असं. हा, मे बी तिथे दुसरीकडे बोट घेऊन येईल तो. हा. दुसरे ह्यांचे असतील. मच्छर. हा.
பாய்சன் மஷ்ரூம் பாய்சன்
हा.
ம். இது வந்து இன்னொரு எண்டா
ஆமா, ஐலாண்டு நம்ம கிராஸ் பண்ணி வரோம்.
கிராஸ் பண்ணி வரும். ஆ அங்கே ஒரு ஜாயிண்ட் ஒன்று பார்த்தோமே, அந்த ஜாயிண்டா?
ஆமா, அது வந்து நார்த் சைடு, இது வந்து சவுத் சைடு. ஆமா ஆமா.
Okay okay.
How was the water cool?
உள்ளே போக போக காட்டுக்குள்ளே போன மாதிரி இருக்கு. ஃபுல்லாக ஒரு தீவு எப்படி இருக்குமோ அப்படி தீவில் உண்டான மரங்கள் இடங்கள் எல்லாமே இருந்து ஒரு காடு மாதிரி இருக்குது. இப்போ வந்து அந்த தீவோட லாஸ்ட் எண்டு போய் பார்க்க போகிறோம்.
बसवलं त्यांनी सगळं लास्टपर्यंत त्यांनी बसवलं. मला असं वाटतं ती जर असती ना तर आपण चांगल्या परिस्थितीत असतो. भले गुलामीत असतो.
சரி, எங்கிட்டு திரும்பினாலும் காடு தான். சின்ன சின்ன ஷெட்டு மாதிரி இருக்கு. ஸோ வியூவை பாருங்க, சரியான வியூ பக்கா.
इंडियन ओशन झालं
அடேங்க அப்பா,
தெரியுதா உங்களுக்கு? Back side back side
ம்
हाँ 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 black
full coral, very hard coral. Island बड़ा बड़ा waves breaking.
எப்படி இருக்கு பாருங்க,
इसमें नहीं नहीं छोटा छोटा any time waves full breaking area नहीं नहीं area sand வந்து erosion stop erosion stop totally depth two hundred hundred meter three feet area
वो आता है यहाँ पे. Okay okay, वहां पे ही रुकता है, यहाँ तक नहीं आता. Okay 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 oh
செம்ம.
area surrounding full coral reef very condition speed speed breaker method waves தூர்சே break
okay, so that's why the waves don't come here. हा
அது என்ன ஐலாண்டு?
அவர் தான் காட்டை வரைஞ்சுவாங்க. இது பார்க்க இது வந்து சீஃபா பார்க்கலாம்.
हा, हे आहे डीप एरिया, पण काय होतंय इथे जे काळ
சீசோர் பாலாது, சீசோர் பாலாது
பா
पालक. Okay
not not for area erosion stop island only island only island.
okay okay, तुला ते काळं काळं दिसतंय हा.
அது பார்க்கணும்ல, இங்க பாக்குறோம்ல, இது ஃபுல்லாமே இந்த கோரல் ரீஃப் தான். கருப்பா தெரியுது, சேரவா தெரியுது, ஃபுல்லா கோரல். இது ஐலாண்டு சுத்தி ஒரு மதில் சூர், அதாவது பேரி மாதிரி அமைச்சு. என்ன சொன்னா தூரத்துல இருந்து வேவ்ஸ் பேர்
வேற லெவலாக இருக்குல்ல.
அதனால ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி பிரேக் பண்றதுனால அலைகள் வந்து வேகமா வராது.
நீங்கள் எப்பயாவது ராமேஸ்வரம் வர்றீங்க அப்படின்னா இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
அலைகள் வந்து சீசோர் வேகமா வராது. அதனால என்ன செய்யுதுன்னா, ஏரியால இருக்க சேண்ட் வந்து எரசனாகி போகாது. இது என்ன செய்யுதுன்னா, இந்த இருபத்தொரு ஐலாண்டு இந்த கோரல் ரீஃப் இருந்தனால தான் நம்ம ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்குல்ல, இது வந்து சுனாமில ரொம்ப சேஃபா இருந்தது. நம்ம நாகப்பட்டினம், விசாகப்பட்டினம், பாண்டிச்சேரிலாம் ரொம்ப ஃபால்ட்டானப்ப இங்க சேஃபா இருந்த காரணம் இந்த கோரல் ரீஃப் தான். புரியுதா? ஏன்னா அந்த ஏரியால கோரல் ரீஃபும் கிடையாது, ஐலாண்டும் கிடையாது. இந்த ஏரியால ஐலாண்ட் இருக்கனால தான் அதிகமான கோரல் ரீஃப் இருக்கு.
அது அந்த
கோரல் ரீஃப் இருக்கனால நமக்கு வந்து இது. ஏன்னா இந்த கோரல் ரீஃப்னால என்ன யூஸ்னா பெருசா நம்ம அலைகளை தடுக்குது. ரெண்டாவது மீன் வளர்றதுக்கு ஏற்ற சூழலா இருக்கு.
ஆக்சிஜன்
புரியுதா? ஆக்சிஜன் வந்து அதிகமாக வந்து ப்ரொவைட் பண்ணுது சுத்தமான
எடுத்தாதான் டெத் ஆகுமா? அப்படி இருக்க வரைக்கும் அப்படியே தான் இருக்குமா?
அப்படியே தான் இருக்கு.
அதுக்கு லைஃப் கிடையாதா?
ஓவர் வே ஹீட்டுக்கு தான் அது இதாகும்.
கா இதாக இருக்கிறது.
டுவெண்ட்டி ஃபோர் செல்சியஸ் வந்து அதோட அடாப்ட் ஆகும். அதுக்கு மேலே போயிட்டா இறந்துரும். இறந்தாலும் முழுசா இறக்காது. மேலே இருக்கிற சுல் இது சொல்லுவாங்க, நுனி நுனி சொல்லுவோம்ல,
ஆனால் இது கட் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா இறந்துரும்.
ஆமா, அது தனியா வந்துட்டுனா அந்த கடற்கரையில் கிடக்கிறதுல அது டெத்து தான். இதுதான் டெத்து. இது எப்படின்னா வருஷத்துக்கு ஒரு சென்டிமீட்டர் தான் வளரும். நம்ம பார்க்கணும், ஒரு இன்ச்சு ஒரு அளவு தான் வளரும். இது வளர்ந்துச்சுன்னா என்ன யூஸ்னா இது அதிகமான ஆக்சிஜனை கொடுக்குது. அதோட மழைப்பொழிவும் கொடுக்குது நமக்கு நிறைய மழை. தேர்ட் ஐலாண்ட் நேமா Pullivasal. First single, second Kurusadai, third Pullivasal. One by one தாண்டி இருபத்தி ஏழு தூத்துக்குடி வரைக்கும் போகும்.